அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு அமாவாசை திதி இருக்குது இல்லையா? அதுவும் சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய அமாவாசை திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, விசேஷமானது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இன்று காலை 11:04 இந்த அமாவாசை திதியானது தொடங்கிடுச்சுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை பகல் 12:19 அப்படிங்கும்போது முடியுது. அப்போ இந்த ரெண்டு நாளுமே நமக்கு அமாவாசை திதியானது இருக்குது. மேலும் கார்த்திகை மாதத்தின் அமாவாசையில தான் மகாலட்சுமி தாயார் வந்து அவதரிச்சாங்க அப்படிங்கிறதுனால இந்த நாளை வந்து மகாலட்சுமி ஜெயந்தி அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்லுவோம். இப்போ பணம் சேர்வதற்குண்டான பரிகாரம், கடன் பிரச்சனையை நீக்குவதற்கான பரிகாரம், இதெல்லாம் நம்ம இந்த நாளில் செய்யும் போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண ஆசி கிடைச்சி நம்மளுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கும். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. ஏன்னா எல்லாருக்கும் சூழ்நிலை வந்து எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரு சில பொருட்கள் கிடைக்கும், ஒரு சிலது வந்து கிடைக்காது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது 1-2 பரிகாரங்களாவது இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை நாளில் செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவும் குறிப்பாக கண் திருஷ்டி நீக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பரிகாரம் சொல்லியிருந்தேன். அதை வந்து நீங்கள் மறக்காமல் வந்துட்டு செஞ்சிருங்க. ஏன்னா இதன் மூலமாக உங்களை பிடித்திருக்கக்கூடிய அத்தனை கெட்ட சக்திகளும் விலகும். மேலும் ஒரு குறிப்பிட்ட முறையில் தண்ணீரை ரெடி பண்ணி குளிக்க சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் லேட்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் முகம் கை காலாவது வந்துட்டு கழுவிக்கோங்க. அடுத்து இன்று மகாலட்சுமி தாயார் ஜெயந்தியாக இருக்கிறதுனால 3 பொருட்களை ஒன்று சேர்த்து தென்மேற்கு மூலையில் வந்து வைக்க சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா அதிகப்படியான பணவரவை உங்களுக்கு ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மறக்காமல் அதையும் வந்துட்டு நீங்கள் செஞ்சிடுங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் இப்போ நம்ம சமையலுக்கு பயன்படுத்திட்டு வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிகிற ஒரு வேர் இருக்கும். அந்த வேரை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் அபரிமிதமான பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். வெரி வெரி பவர்ஃபுல் பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே அதை பற்றி நம்ம சேனலில் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து உடனடியாக ரிசல்ட் கிடச்சிதான் என் கூட வந்து கமெண்ட்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்மளுடைய பழைய வீடியோக்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் பார்த்தீங்க அப்படிங்கும்போது தெரியும், அதில் நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த பரிகாரத்தையும் நீங்கள் இன்றைக்கி செய்யறது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இத்தனை சொன்னால் எதை செய்யறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இது வந்து முன்னோர் கடன் பித்ரு வழிபாட்டிற்கு உரிய அமாவாசை திதியாக இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர்னு பார்க்கும்போது சனீஸ்வரர். சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு ரொம்ப ரொம்ப சக்தி உண்டு. அதுவும் நான் முன்னவே சொன்ன மாதிரி மகாலட்சுமி ஜெயந்தியும் இருக்கு. இப்படி இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து ஒரே நாளில் நமக்கு அமையுமா அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப கஷ்டம்தான். சனிக்கிழமை அமாவாசை வருவது அப்படிங்கிறது கூட நடந்துரும். ஆனால் இதே போல் மகாலட்சுமி ஜெயந்தி வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். இன்னும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவானுக்கு உரிய 6ங்கிற எண் சேர்க்கை இந்த நாளில் வந்து இருக்குது. கார்த்திகை இன்னைக்கு 15 தேதியா, அப்போ இதில் வேற 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். 6ங்கிறது தான் சுக்கிரனுக்கு உரிய எண். இப்படி இத்தனை சிறப்பும் சேர்ந்து இருக்கிறதுனால தான் நான் உங்களை ஏதாவது ஒன்றாவது செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ மேலே சொன்ன வீடியோக்களினுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு நான் கொடுக்குறேன். பாருங்கள், எதெல்லாம் உங்களுக்கு முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் குறித்து தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதிகப்படியான பலன்கள் கொடுக்கும், நல்ல ஃபாஸ்டான ரிசல்ட்டையும் வந்து கொடுக்கும். பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மாதா மாதா வரக்கூடிய அமாவாசை திதி அன்று கல்லுப்பை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். ஏன்னா இந்த அமாவாசைக்கும் கல்லுப்புக்கும் நிறைய வந்து தொடர்பு உண்டு. மேலும் இந்த கல்லுப்பை வச்சு நாம் நல்ல சக்தியை வீட்டிற்கு வரவழைக்கவும் முடியும், கெட்ட சக்தியை வீட்டிலேருந்து அப்புறப்படுத்தவும் முடியும், கடன் பிரச்சனையை தீர்க்கவும் முடியும், பண வரவை அதிகப்படுத்தி தரவும் முடியும். அதே போல் நம்மளை நாமே கிளென்சிங் செஞ்சுக்கவும் முடியும், நம்மளுடைய ஆறாவை வந்து சுத்தம் பண்ணிக்கவும் முடியும், நம் மீது உள்ள கண் திருஷ்டியை போக்கிக்கவும் முடியும். இத்தனை சிறப்புகளும் இந்த கல்லுப்புக்கு வந்து உண்டு. இந்த கல்லுப்பை வச்சு நம்ம சாதாரண நாட்களில் பரிகாரம் செஞ்சோம்னாலே கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும், ஃபாஸ்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அமாவாசை நாளில் பிரபஞ்சத்தின் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் இந்த கல்லுப்பை வச்சு பரிகாரம் செய்யும்போது நமக்கு தரக்கூடிய அந்த பலன்கள் அப்படிங்கிறது ஏகபோகமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமாக பார்க்கப்படுது. இன்னைக்கு அவங்க அவதரிச்ச நாளாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடித்தமான இந்த கல்லுப்பை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம என்ன கோரிக்கை முன் வச்சு கேட்குறோமோ அது வந்து கட்டாயம் நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் நம்ம இதை வந்துட்டு பயன்படுத்த போகிறோம். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதை வந்து கஷ்டங்கள் தீரணும், பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் இருக்கிற துர்சக்திகள் வெளியேறணும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உண்டாகணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா, அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்ய போகிறது கிடையாது. மேலும் விளக்கும் ஏற்ற போகிறது கிடையாது. நம்ம ஹாலில் உட்காந்தா செய்ய போகிறோம். அதனால இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு இந்த அற்புதமான நாளை வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. நீங்கள் அடுத்த மாதம் அமாவாசைக்கும் செய்யலாம். இருந்தாலும் இது ரொம்ப ப்ரீசியஸாக இருக்குது, நிறைய சிறப்புகள் இருக்குதுங்கிறதுனால இந்த நாளை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு 11:04 அப்படிங்கும்போது அமாவாசை திதியானது தொடங்கிடுது இல்லையா? அப்போ நீங்கள் அந்த நேரத்துக்கு மேலே எப்போ வேணாலும் செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. மேலும் நாளை பகல் 12:19 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. அதனால இந்த 2 நாளில் எப்போ முடியுதோ அப்போ கூட நீங்கள் வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 அகல் விளக்கு வந்து தேவைப்படுது. இந்த அகல் விளக்கு புதுசாக தான் இருக்கணும்ன்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டில் ஏற்கனவே அகல் விளக்கு வச்சுருக்கீங்க, போன வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு வாங்கினதெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்துட்டு நல்லதாக 4 அகல் விளக்கு எடுத்து அதை நல்ல ஒரு துணியை வச்சு தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வந்து சமையலறையில் பயன்படுத்துறதை எடுத்துக்கிறத காட்டிலும் புதுசாக ஒரு பேக்கெட் நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்துறது நல்லது. இல்லைன்னா ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வீட்டு பூஜை அறையில் நான் எப்பவுமே உப்பு வந்து வாங்கி வச்சுக்க சொல்லுவேன், பரிகாரத்துக்கெல்லாம் பயன்படுத்திக்குவீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு அது தெரியும். அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு அந்த 4 அகல் விளக்குலையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ரொம்ப நிரம்பி கீழே சிந்துற மாதிரி போடக்கூடாது, ஏன்னா கல்லுப்பு வந்து சிந்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் முதல்ல ஒரு துணி விரித்து வச்சு அதில் இந்த 4 அகல் விளக்கையும் வச்சு 4லேயும் ஒரு 3/4 பங்குக்காவது நீங்கள் வந்துட்டு கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு கையெடுத்து கும்பிடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பண கஷ்டமெல்லாம் நீங்கணும், நோய்கள் நீங்கணும், வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் போகணும், கண் திருஷ்டி விலகணும், இனி நன்மைகள் மட்டுமே நடக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக கல்லுப்பை கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க. அதன் பிறகு இந்த கல்லுப்பில் ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா பூஜை அறையில் ஒன்று வைங்க. அங்கே வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் கிச்சனில் வந்து வைக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்ததாக உங்களுடைய பெட்ரூமில் வந்துட்டு வைங்க. நீங்கள் எல்லாரும் குழந்தை கணவரோட எந்த பெட்ரூமில் தூங்குறீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் ஒன்று வைங்க. அடுத்ததாக ஒன்று ஹாலில் மறக்காமல் வந்துட்டு வைங்க. ஹாலில் 4 மூலை இருக்கும் இல்லையா? நீங்கள் இந்த நிலைவாசல் கதவுக்கு பின்புறம் இருக்கும் பாருங்க, அதாவது கதவு நம்ம திறந்தோடனே போய் கதவு ஒரு பக்கம் ஒதுங்கும் இல்லையா, அந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கேப் இருக்கும். அங்கே வந்துட்டு கூட நீங்கள் ஹாலில் வந்து வச்சுக்கலாம். 3 விளக்கு வச்சாச்சு. அடுத்ததாக இன்னொன்று நம்ம குளிக்கக்கூடிய அறை, அதாவது நம்மளுடைய பாத்ரூமில் வந்துட்டு வைக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வென்டிலேஷன்ஸ் வச்சுருப்பாங்க பாருங்க, அங்கே இல்லைன்னா இந்த சோப்பெல்லாம் வைக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அதாவது தண்ணீர் பட்டு இந்த உப்பானது கரையக்கூடாது, காற்றுல வந்து கரையலாம். அதனால் தண்ணீர் படாத மாதிரி நீங்கள் கொஞ்சம் பார்த்து இடம் பார்த்து அதை நீங்கள் வச்சுருங்க. இந்த 4 இடத்துலையும் இந்த கல்லுப்பானது அப்படியே இருக்கட்டும். எத்தனை நாட்கள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாதம் வரைக்குமே இருக்கிறதுக்கு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு 15 நாட்கள் வரைக்குமாவது அது நீங்கள் அதை அப்படியே விட்டுருங்க. 15 நாட்கள் கழித்து இந்த கல்லுப்பு நீங்கள் ஓடுற தண்ணீரில் விடுறதோ, இல்லை கால்படாத இடத்துல போடுறதோ, இல்லை தண்ணீரில் கரைச்சி வாஷ் பேசன் சிங்கில் ஊற்றுறதோ இந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய இந்த செடிகளுக்கு வந்துட்டு ஊற்றிடாதீங்க. ஏன்னா இது ஃபுல்லாக நெகட்டிவ் எனர்ஜி வந்து ஈர்த்து வச்சுருக்கோம். இதை நம்ம அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறதா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சிங்க்லேயே நீங்கள் பைப்பை வந்து ஓப்பன் பண்ணி விட்டு அதுலேயே நீங்கள் கொட்டி க்ளீன் பண்ணி விட்டுறலாம். மறுபடியும் இந்த அகல் விளக்கை தூய்மைப்படுத்தி வச்சுக்கோங்க. இதே போல் பரிகாரத்தை அடுத்த அமாவாசை நாள் அன்னைக்கு செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம், எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.